நான் சிறு வயதிலிருந்தே சென்னையில் படித்து கொண்டிருந்தேன். விடுமுறையின் போது நான் என் கிராமத்திற்கு சென்றிருந்தேன். மதியம் சுமார் நான்கு மணி அளவில் திடீரென கதவை தட்டும் சத்தம் கேட்டது. நான் கதவை திறந்தபோது எதிர்ப்புறத்து வீட்டில் வசிக்கும் கலா நின்று கொண்டிருந்தாள். அவள் எங்கள் வீட்டிற்கு டிவி பார்க்க வந்திருந்தாள். அவள் உள்ளே வந்து டிவி பார்க்க தொடங்கினாள். அவள் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்தாள். அன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் என் அம்மா வாராந்திர சந்தையிலிருந்து பொருட்கள் வாங்க கிராமத்திற்கு சென்றிருந்தார்கள். அந்த நேரத்தில் நானும் கலாவும் மட்டுமே வீட்டில் இருந்தோம். டிவியில் ஒரு காதல் திரைப்படம் ஓடிக்கொண்டிருந்தது. அதனால் என் மனதில் ஏதோ ஒருவித எண்ணம் ஏற்பட தொடங்கியது. நான் எழுந்து மெதுவாக, என் பெயர் ஆரவ், என் வயது இருபத்தி ஏழு. நான் சிறு வயதிலிருந்தே படிப்புக்காக சென்னையில் தங்கியிருந்தேன். என் பெற்றோர்கள் கிராமத்தில் வசிக்கிறார்கள். படிப்பு முடிந்த பிறகு நான் வங்கி வேலைக்கான தேர்வு எழுதியிருந்தேன். சில நாட்களுக்கு நான் என் கிராமத்திற்கு வந்திருந்தேன். அந்த சமயத்தில்தான் என் வாழ்க்கையையே மாற்றிய ஒரு சம்பவம் நடந்தது. நான் கிராமத்தில் சில நாட்கள் தங்கியிருந்தேன். காலை சுமார் ஒன்பது முப்பது மணி அளவில் எங்கள் வீட்டு கதவு மணி அடித்தது. நான் கதவை திறந்தபோது எதிரே சுமார் இருபத்தைந்து வயதுடைய மிகவும் அழகான ஒரு பெண் நின்றிருந்தாள். அவள் மாநிறம், நீண்ட கருப்பு முடி, பெரிய வட்டமான கண்கள் மற்றும் நெற்றியில் ஒரு சிறிய பொட்டு. அது அவளை மேலும் மனதை கவரும் பெண்ணாக ஆக்கியது. நான் அவளையே பார்த்து கொண்டிருந்தேன். அப்போது அவள் ஏதோ ஒன்று சொன்னாள். நான் சுயநினைவு பெற்று விழித்தெழுந்தது போல் ஆனேன். நான் அவளிடம் யாரை பார்க்க வேண்டும் என்று கேட்டேன். ஆனால் அவள் எந்த பதிலும் சொல்லவில்லை. சும்மா உள்ளே வந்தாள். சுவரில் தொங்கிக் கொண்டிருந்த கடிகாரத்தை பார்த்தாள். பிறகு வெளியே சென்று விட்டாள். அவள் என்னிடம் எதுவுமே சொல்லவில்லை. இந்த இளம் பெண் யார், ஏன் வந்தாள் என்று நான் குழப்பத்தில் ஆழ்ந்தேன். அவளது நடத்தை மிகவும் வினோதமாக இருந்தது. எனக்கு எதுவும் புரியவில்லை. அதனால் நான் கதவை மூடிவிட்டு என் வேலையில் கவனம் செலுத்த ஆரம்பித்தேன். அடுத்த நாள் மீண்டும் அதே மாதிரி நடந்தது. கதவு மணி அடித்தது. நான் கதவை திறந்தேன். அதே இளம்பெண் என் எதிரே நின்றிருந்தாள். இந்த முறை அவள் வேறு உடைகள் அணிந்திருந்தாள். ஆனால் முகத்தின் பிரகாசமும் புன்னகையும் அப்படியே இருந்தது. அவள் என்னை பார்த்து லேசாக புன்னகைத்தாள். உள்ளே வந்தாள். கடிகாரத்தை பார்த்தாள். பிறகு சென்று விட்டாள். இப்போது என் மனம் மீண்டும் மீண்டும் அவளை பற்றியே சிந்திக்க தொடங்கியது. எந்த வேலையிலும் என்னால் கவனம் செலுத்த முடியவில்லை. அவள் மிகவும் அழகாக இருந்தாள். அடுத்த முறை அவள் வரும்போது ஏன் வருகிறாய் என்று நான் நிச்சயமாக கேட்பது உறுதி என்றும் அதுவரை அவளை போக விடாமல் தடுப்பது என்றும் நான் முடிவு செய்தேன். மூன்றாவது நாள் நான் காலை ஒன்பது முப்பது மணி முதல் அவளுக்காக காத்திருந்தேன். சரியாக அதே நேரத்தில் கதவு மணி அடித்தது. நான் உடனடியாக கதவை திறந்தேன். அவள் உள்ளே வந்தாள். இந்த முறை நான் கதவை மூடிவிட்டேன். அவள் பதட்டத்துடன் கதவை திறங்கள் என்றாள். நான் முதலில் நீ இங்கே ஏன் வருகிறாய் என்று சொல்ல வேண்டும். கடந்த இரண்டு நாட்களாக பார்க்கிறேன், நீ வருகிறாய், கடிகாரத்தை பார்க்கிறாய், பிறகு போய்விடுகிறாய் என்றேன். அவள் என்னை பார்த்து சிரித்துவிட்டு, நான் கடிகாரத்தில் மணி எத்தனை என்று பார்க்கத்தான் வருகிறேன் என்றாள். அவள் சொன்னது எனக்கு புரியவில்லை. பிறகு நான் கதவை திறந்தேன். அவள் வெளியே செல்ல ஆரம்பித்தாள். அப்போது நான் அவள் கையை பிடித்து மெதுவாக என்னை நோக்கி இழுத்தேன். அவள் எனக்கு அருகில் வந்தாள். எங்கள் முகங்கள் நேருக்கு நேராக இருந்தன. கண்களும் ஒன்றோடு ஒன்று சந்தித்தன. உடனே அவள் வெட்கப்பட்டாள். நான் உண்மையை சொல், நீ இங்கே ஏன் வருகிறாய் என்று கேட்டேன். அவள், நான் எதிரே உள்ள குடிசையில் வசிக்கிறேன். எங்கள் வீட்டில் கடிகாரம் இல்லை. என் அம்மா மற்றவர்களின் வயல்களில் சரியான நேரத்திற்கு வேலைக்கு செல்ல வேண்டும். தாமதமாக சென்றால் முதலாளி திட்டுவார் என்றாள். நான் ஆச்சரியத்துடன், உன் வீட்டில் கடிகாரம் இல்லையா என்று கேட்டேன். அவள், இல்லை, கடிகாரம் மிகவும் விலை உயர்ந்தது. எங்கள் நிலைமை மிகவும் மோசமாக உள்ளது. எனக்கு அப்பா இல்லை என்றாள். இதை கேட்டதும் எனக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. நான் உடனே மன்னிக்கவும் என்று சொல்லி அவளிடம் மன்னிப்பு கேட்டேன். அவள் லேசாக புன்னகைத்துவிட்டு ஓடி சென்று தன் வீட்டிற்குள் சென்று விட்டாள். அந்த கணத்திலிருந்து அவள் எனக்கு மிகவும் பிடித்து போனாள். மதியம் நான் அம்மாவிடம், அம்மா, ஒரு பெண் தினமும் வருகிறாள், கடிகாரத்தை பார்க்கிறாள், பிறகு போய்விடுகிறாள். அவள் யார் என்று கேட்டேன். அம்மா சொன்னார், ஓ மகனே, அவள் கலா, எதிரே இருக்கும் குடிசையில் வசிக்கிறாள். அவள் நிலைமை மிகவும் மோசமாக உள்ளது. அவளுக்கு அப்பா இல்லை. அவளுடைய அம்மா மீதுதான் முழு சுமையும் உள்ளது. அவர்கள் வீட்டில் கடிகாரம் கூட இல்லை. அவளுடைய அம்மா வயல்களில் கூலி வேலை செய்கிறாள். கலா மிகவும் கடின உழைப்பாளி. அவள் கல்லூரிக்கு செல்கிறாள், அம்மாவிற்கு உதவியும் செய்கிறாள். விடுமுறை நாட்களில் அவள் அம்மாவுடன் வயல்களில் வேலை செய்கிறாள். மிகவும் திறமையான பெண் என்றார். அம்மாவின் பேச்சை கேட்ட பிறகு நான் இன்னும் கலாவிடம் அதிகமாக கவரப்பட்டேன். இப்போது அவள் தினமும் வருவாள், கதவு மணியை அழுத்துவாள். நான் கதவை திறப்பேன். அவள் கடிகாரத்தை பார்ப்பாள், என்னை பார்த்து புன்னகைப்பாள், பிறகு சென்று விடுவாள். இந்த சங்கிலி தொடர் நான்கு ஐந்து நாட்கள் தொடர்ந்தது. ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை எங்கள் வீட்டில் டிவி இருந்தது. ஞாயிற்றுக்கிழமைகளில் மதியம் நான்கு மணிக்கு திரைப்படம் வரும். அவர்கள் வீட்டில் கடிகாரமும் இல்லை, டிவியும் இல்லை. அதனால் அந்த நாள் கலா தன் அம்மாவுடன் எங்கள் வீட்டிற்கு படம் பார்க்க வந்திருந்தாள். அந்த நாள் டிவியில் தெனாலிராமன் என்ற திரைப்படம் ஓடிக்கொண்டிருந்தது. நான் சோஃபாவில் உட்கார்ந்து படம் பார்த்து கொண்டிருந்தேன். கலாவும் அவளுடைய அம்மாவும் வந்தார்கள். ஆனால் அவர்கள் சோஃபாவில் உட்கார மறுத்துவிட்டார்கள்.
தரையிலேயே உட்கார்ந்து கொண்டார்கள். அவர்களுக்கு தங்களின் நிலைமை முழுவதுமாக தெரிந்திருந்தது. நான் சொன்னேன், ஏன் கீழே உட்காருகிறீர்கள், மேலே சோஃபாவில் உட்காருங்கள் என்று கேட்டேன். ஆனால் அவர்கள் என் பேச்சை கேட்கவில்லை. கீழேயே அமர்ந்தார்கள். இருவரும் மிகவும் மகிழ்ச்சியுடன் படத்தை பார்த்தார்கள். தெனாலிராமன் திரைப்படம் மிகவும் வேடிக்கையானதாக இருந்தது. அதில் நடித்திருந்த நடிகர்களின் நடிப்பை பார்த்து நாங்கள் அனைவரும் நகைச்சுவையாக சிரித்தோம். அந்த நாளில் என் மனம் இன்னும் அதிகமாக கலாவின் பக்கம் இழுக்கப்பட்டது. படத்தின் பல காட்சிகளில் மிகவும் சிரிப்பு வந்தது. கலாவும் அந்த காட்சிகளில் மனம் திறந்து சிரித்தாள். நான் படம் பார்ப்பதை விட அவள் மீதுதான் அதிக கவனம் செலுத்தினேன். இப்போது அவள் என் மனதிற்குள் ஆழமாக பிடித்து போயிருந்தாள். அவளது முகத்தில் இருந்த புன்னகை என் இதயத்தின் ஆழத்தில் இறங்குவது போல இருந்தது. அவளும் என்னை திருட்டுத்தனமாக பார்த்து கொண்டிருந்தாள். ஏனென்றால் நானும் பார்ப்பதற்கு ஸ்மார்ட்டாகவும் ஹேண்ட்ஸமாகவும் இருந்தேன். சிறிது நேரம் கழித்து படம் முடிந்தது. அந்த அம்மா மகள் இருவரும் கிளம்பினார்கள். நான் அவர்களை கதவு வரை வழி அனுப்ப சென்றேன். சிறிது தூரம் சென்ற பிறகு அவள் திரும்பி என்னை பார்த்து லேசாக புன்னகைத்தாள். அவளது அந்த புன்னகை என் இதயத்தில் மேலும் அழகாக பதிந்தது. அவள் என்னிடம் அதிகம் பேசவில்லை, சிரித்தாள், அவ்வளவுதான். எங்கள் வீட்டில் எனக்காக ஒரு படிக்கும் அறை இருந்தது. அதில் என் பழைய பொம்மைகள், பள்ளி புத்தகங்கள் மற்றும் பல பொருட்கள் வைக்கப்பட்டிருந்தன. ஒரு நாள் நான் அந்த அறையை சுத்தம் செய்து கொண்டிருந்தேன். அப்போது சுவரில் வைக்கப்பட்டிருந்த பழைய கடிகாரம் என் கண்ணில் பட்டது. அது ஓடாமல் நின்றிருந்தது. நான் நினைத்தேன், இந்த கடிகாரம் சரி செய்யப்பட்டால் நான் இதை கலாவிற்கு பரிசளிப்பேன். நான் அந்த கடிகாரத்தை ஒரு துணியால் நன்றாக துடைத்து சோஃபாவின் மீது வைத்தேன். பிறகு நான் அருகில் இருந்த மளிகை கடைக்கு சென்று அங்கிருந்து பேட்டரி வாங்கினேன். பேட்டரியை போட்டு கடிகாரத்தை ஓடவிட்ட போது அது இயங்க ஆரம்பித்தது. எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. இப்போது அடுத்த நாள் கலா வருவதை ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்க ஆரம்பித்தேன். சரியாக ஒன்பது முப்பது மணிக்கு கதவு மணி அடித்தது. நான் கதவை திறந்தபோது எதிரே என் அப்பா நின்றிருந்தார். என் மனநிலை திடீரென சோகமடைந்தது. நான் திரும்பி வந்து சோஃபாவில் அமர்ந்தேன். அப்போது மீண்டும் கதவு மணி அடித்தது. இந்த முறை நான் வேகமாக கதவை திறந்தேன். எதிரே கலா நின்றிருந்தாள். என் முகத்தில் மீண்டும் புன்னகை திரும்பி வந்தது. அவள் வழக்கம் போல் கடிகாரத்தை பார்த்துவிட்டு போக ஆரம்பித்தாள். அப்போது நான் கலா என்று அழைத்தேன். அவள் தயங்கி என் பக்கம் பார்த்து, என் பெயரை உங்களுக்கு யார் சொன்னது என்றாள். நான் அம்மாவிடம் கேட்டேன் என்றேன். இதை கேட்டு அவள் சிரித்தாள். பிறகு சரி சொல்லுங்கள் என்றாள். நான் சொன்னேன், நானும் உன்னுடைய வயது உடையவன்தான். என்னிடமிருந்து இவ்வளவு தூரம் விலகி இருக்காதே. என் பெயர் ஆரவ். நீ என்னை ஆரவ் என்றே அழைக்கலாம் என்றேன். அவள் மீண்டும் ஒரு முறை லேசாக புன்னகைத்தாள். நான் உனக்காக நான் ஒரு பரிசு கொண்டு வந்திருக்கிறேன் என்றேன். இதை கேட்டதும் அவள் கண்கள் பெரிதாக விரிந்தன.
எங்களுக்கு சரியாக அறிமுகம் இல்லாத போது நான் ஏன் அவளுக்கு பரிசு கொண்டு வர வேண்டும் என்று அவளுக்கு புரியவில்லை. நான் அவளிடம் ஒரு பெட்டியை கொடுத்து திறந்து பார் என்றேன். அவள் மெதுவாக பெட்டியை திறந்தாள். அதனுள்ளே அதே சுவர் கடிகாரம் இருந்தது. அவள் மகிழ்ச்சியில் நிரம்பிவிட்டாள். ஆனால் திடீரென அமைதியாகி, இல்லை, இது எனக்கு வேண்டாம் என்றாள். நான் ஆச்சரியத்துடன் ஏன் என்று கேட்டேன். அவள் சொன்னாள், அம்மா கோவப்படுவார், அம்மாவுக்கு யாரிடமிருந்தும் இது போன்ற பொருட்களை வாங்க பிடிப்பதில்லை என்றாள். நான் அவளை சமாதானப்படுத்தி, இதை நான் கொடுத்தேன் என்று அம்மாவிடம் சொல்லிவிடு, இது எங்கள் வீட்டில் இருந்த பழைய கடிகாரம் என்று சொல் என்றேன். அவள் மெதுவாக கடிகாரத்தை எடுத்துக்கொண்டு நன்றி என்றாள். அவளுடைய குரல் மிகவும் மென்மையாகவும் இனிமையாகவும் இருந்தது. அது என் இதயத்தை தொட்டது. நான் நீ என்ன செய்கிறாய் என்று கேட்டேன். அவள், நான் இப்போது கல்லூரியில் இறுதி ஆண்டு படித்துக் கொண்டிருக்கிறேன் என்றாள். இப்படி சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்தோம். பிறகு அவள் வெளியே சென்று விட்டாள். போகும்போது ஒருமுறை திரும்பி பார்த்து புன்னகைத்தாள். அடுத்த நாள் நான் அவளுக்காக காத்திருந்தேன். ஆனால் அவள் வரவில்லை. அப்போதுதான் எனக்கு ஒரு எண்ணம் வந்தது. இப்போது அவள் வீட்டிலும் கடிகாரம் இருக்கிறது. அதனால் ஒருவேளை அவளுக்கு வர தேவை இருக்காது. இப்படியே இரண்டு மூன்று நாட்கள் கடந்துவிட்டன. இப்போது எனக்கு அவளுடைய முகத்தை பார்க்க வேண்டும் என்ற தவிப்பு உண்டானது. அவளுடன் பேச வேண்டும் என்று என் மனம் ஆசைப்பட்டது. கடிகாரத்தை கொடுத்து நான் தவறு செய்துவிட்டேனோ என்று நான் சிந்திக்க ஆரம்பித்தேன். அவளுடைய அழகான முகம் இப்போது என் கண்ணுக்கு தெரியவில்லை. அப்போதுதான் எனக்கு திடீரென அவள் கல்லூரிக்கு செல்கிறாள் என்பது ஞாபகம் வந்தது. பிறகு நான் அவளை கவனிக்க ஆரம்பித்தேன். ஒரு நாள் அவள் காலை பத்து முப்பது மணியளவில் வீட்டிலிருந்து கல்லூரிக்கு கிளம்புகிறாள் என்று பார்த்தேன். என்னிடம் ஒரு இருசக்கர வாகனம் இருந்தது. நான் அவளை சிறிது தூரம் முன்னே செல்ல அனுமதித்தேன். பிறகு பைக்கை எடுத்துக்கொண்டு அவள் பின்னாலேயே செல்ல ஆரம்பித்தேன். கல்லூரி சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருந்தது. அவள் மிகவும் தன்மானம் கொண்டவள். நான் மெதுவாக அவளிடம் சென்று பைக்கை நிறுத்தினேன். அவள் என்னை பார்த்தாள். லேசாக புன்னகைத்தாள். நான் எங்கே செல்கிறாய் என்று கேட்டேன். அவள் கல்லூரிக்கு செல்கிறேன் என்றாள். நான் சரி, நானும் அதே திசைக்கு தான் போகிறேன், நான் உன்னை இறக்கி விடுகிறேன் என்றேன். அவள் வேண்டாம், நான் சென்று விடுவேன் என்றாள். நான் சொன்னேன், பரவாயில்லை, நானும் அங்குதான் போகிறேன், உட்கார் என்றேன். அவள் கடைசியில் என் பைக்கில் உட்கார்ந்து கொண்டாள். சாலை சற்று மோசமாக இருந்தது. அதனால் நான் அடிக்கடி பிரேக் போட வேண்டியிருந்தது. நான் பிரேக் போடும் போதெல்லாம் அவள் என்னை பிடித்து கொள்வாள். இது எனக்கு மிகவும் பிடித்தது. நான் வேண்டுமென்றே ஸ்பீடு பிரேக்கரில் சற்று வேகமாக சென்றேன். பிரேக் போடுவேன். அவள் என்னை பிடித்து கொள்வாள். மன்னிக்கவும் என்று சொல்லிவிட்டு பின்னால் நகர்ந்து உட்கார்வாள். அவளுடன் அந்த சிறிய பயணம் எனக்கு மிகவும் சிறப்பானதாக மாறியது. நான் அவளை கல்லூரிக்கு எதிரே இறக்கிவிட்டேன். இந்த மாதிரி அவளை இரண்டு மூன்று முறை கல்லூரிக்கு அழைத்து சென்றேன். இப்போது எங்களுக்குள் ஒரு நல்ல அன்பு ஏற்பட்டு இருந்தது. இதற்கிடையில் நான் எழுதியிருந்த வங்கி தேர்வு முடிவு வந்தது. அதன் அடிப்படையில் எனக்கு வேலை கிடைத்தது. ஒரு மாதத்திற்குள் வேலையில் சேர வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ள தேதிக்குள் வேலையில் சேர வேண்டும் என்றும் கடிதமும் வீட்டிற்கு வந்திருந்தது.
எனக்கு கலாவை மிகவும் பிடித்திருந்ததால் என்ன செய்வது என்று நான் குழப்பத்தில் இருந்தேன். என் மனதில் உள்ளதை நான் இப்போது அவளிடம் நிச்சயம் சொல்லிவிட வேண்டும் என்று தீர்மானித்தேன். ஞாயிற்றுக்கிழமை வந்தது. என் அம்மாவும் அவளுடைய அம்மாவும் இருவரும் கிராமத்து வார சந்தைக்கு சென்றிருந்தனர். மாலை நான்கு மணி ஆகியிருந்தது. அந்த சமயத்தில் டிவியில் திரைப்படம் தொடங்கவிருந்தது. அப்போது கலா எங்கள் வீட்டிற்கு வந்தாள். கதவு மணியை அடித்தாள். நான் கதவை திறந்தபோது எதிரே கலா நின்று கொண்டிருந்தாள். அந்த நேரத்தில் அவள் மிகவும் அழகாக தெரிந்தாள். நான் அவளை உள்ளே அழைத்தேன். நான் டிவியில் ஏற்கனவே ஒரு காதல் படத்தை போட்டு வைத்திருந்தேன். அவள் உள்ளே வந்து சோஃபாவில் உட்கார்ந்து படம் பார்க்க தொடங்கினாள். நாங்கள் இருவரும் பேசிக்கொண்டே படம் பார்த்தோம். அப்போது படத்தில் ஒரு காதல் காட்சி ஓடிக்கொண்டிருந்தது. அதை பார்த்து கொண்டிருக்கும் போதே எங்கள் இருவரின் இதயங்களிலும் ஒரு மென்மையான காதல் எழ ஆரம்பித்தது. எனக்கு என்ன நடக்கிறது என்று புரியவில்லை. நான் மெதுவாக எழுந்து கலாவுக்கு மிக அருகில் சென்று உட்கார்ந்தேன். அப்போது அவள் முழு கவனமும் படத்தின் மீதுதான் இருந்தது. அவள் படத்தில் முழுமையாக மூழ்கியிருந்தாள். நான் மெதுவாக என் கையை அவள் கையின் மேல் வைத்தேன். கலா என்னை பார்த்தாள். ஒருவேளை அந்த படத்தின் காதல் அவள் மீதும் ஏற்பட்டிருக்கலாம். நான் அவள் கையை என் கைக்குள் எடுத்துக்கொண்டு அவளிடம், கலா, எனக்கு உன் மீது காதல் உள்ளது என்று சொன்னேன். அவள் என்னையே பார்த்து கொண்டிருந்தாள். நான் அவளுக்கு பலவற்றை விளக்கி சொல்ல முயன்றேன். கடைசியில் அவள் கையை பிடித்து, கலா, நான் உண்மையிலேயே உன்னை மிகவும் நேசிக்கிறேன். நான் உன்னை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன். உன்னுடன் என் வாழ்க்கையை அமைத்து கொள்ள விரும்புகிறேன். எனக்கு ஒரு வங்கியில் வேலை கிடைத்துள்ளது. அங்கே நான் விரைவில் சேர வேண்டும். நீ சம்மதித்தால் நாம் இருவரும் திருமணம் செய்து கொண்டு ஒரு அழகான வாழ்க்கையை வாழ்வோம் என்றேன். அவள் சொன்னாள், உங்களுக்கும் எனக்கும் உள்ள சூழ்நிலையில் மிகப்பெரிய வித்தியாசம் உள்ளது. நீங்கள் வசதியானவர்கள். உங்கள் வீட்டில் உள்ளவர்கள் என்னை ஏற்றுக்கொள்வார்களா என்று கேட்டாள். நான் சொன்னேன், நான் அம்மாவிடம் பேசுகிறேன், நீயும் உன் அம்மாவிடம் பேசு என்றேன். சிறிது நேரத்திலேயே என் அம்மாவும் கலாவின் அம்மாவும் இருவரும் வீட்டிற்கு திரும்பி வந்துவிட்டனர். இதுதான் சரியான நேரம் என்று நான் நினைத்தேன். துணிச்சலுடன் நான் அம்மாவிடம், அம்மா, நான் கலாவை திருமணம் செய்ய விரும்புகிறேன். எனக்கு அவள் மீது காதல் இருக்கிறது என்று சொன்னேன். அம்மா அதிர்ச்சி அடைந்தார். அவர் எதுவும் பேசவில்லை. கலாவின் அம்மாவும் இதையெல்லாம் கேட்டுக்கொண்டு இருந்தார். அவர் கலாவை கோபத்துடன் பார்த்தாள். கலாவை அடித்து அவளை உடனடியாக வீட்டிற்கு அழைத்து சென்றார். வீட்டிற்கு சென்று அவளை நன்றாக திட்டினார். மற்றும், உனக்கு ஒன்றும் புரியவில்லையா? நம் நிலைமை என்னவென்று உனக்கு புரியவில்லையா? நாம் ஏழைகள், நாம் அவர்களுக்கு சமமானவர்கள் அல்ல என்றார். மாலையில் அப்பா வீட்டிற்கு வந்தபோது அம்மா எல்லாவற்றையும் அவரிடம் சொல்லிவிட்டார். என் பெற்றோர்கள் மிகவும் யோசித்தனர். கலா ஏழை குடும்பத்தை சேர்ந்தவளாக இருந்தாலும் மனதால் மிகவும் நல்லவள். அவள் எப்போதும் என் அம்மாவுக்கு உதவி செய்வாள். அதனால் இறுதியில் என் பெற்றோர் எங்கள் திருமணத்திற்கு சம்மதம் தெரிவித்தனர். நான் மகிழ்ச்சியில் மிதந்தேன்.
ஓடி சென்று கலாவின் வீட்டிற்கு சென்றேன். அந்த நேரத்தில் கலாவும் அவளது அம்மாவும் அழுது கொண்டிருந்தார்கள். என்னை பார்த்ததும் கலாவின் அம்மா அதிர்ச்சியடைந்தார். நான் அவரிடம், என் பெற்றோர்கள் எங்கள் திருமணத்திற்கு சம்மதம் தெரிவித்து விட்டனர், இப்போது நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்டேன். இதை கேட்டதும் கலாவின் அம்மாவும் மகிழ்ச்சி அடைந்தார். இப்போது தன் மகளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையப் போகிறது என்று அவர் நினைத்தார். அவர் கண்களில் மகிழ்ச்சி கண்ணீர் இருந்தது. அவர் எனக்கு உணவு பரிமாறினார். நாங்கள் மூவரும் சேர்ந்து வயிறார சாப்பிட்டோம். சில நாட்களிலேயே எங்கள் திருமணம் நடந்தது. எனக்கு எங்கு வேலை கிடைத்ததோ அங்கேயே நாங்கள் ஒரு அறையை வாடகைக்கு எடுத்து வாழ தொடங்கினோம். நாங்கள் இருவரும் மிகவும் மகிழ்ச்சியாக எங்கள் திருமண வாழ்க்கையை வாழ ஆரம்பித்தோம். நண்பர்களே, காதலில் உண்மையான அர்த்தம் என்பது வெளிப்புற தோற்றமோ அல்லது பொருளாதார நிலையோ அல்ல. மாறாக உண்மை, நம்பிக்கை மற்றும் ஒருவருக்கொருவர் மரியாதை ஆகியவைதான் மிக முக்கியமானவை. ஒரு மனிதன் மனதார நல்லவனாக இருந்து உறவுகளை நேர்மையுடன் கடைபிடித்தால் சமூகத்தின் சிக்கல்களும் சூழ்நிலைகளின் சுவர்களும் கூட உடைந்து போகும். நாம் நம் வாழ்க்கை துணையை மனதார தேர்ந்தெடுத்து நம் குடும்பத்தினருக்கு உண்மையுடனும் நேர்மையுடனும் புரிய வைத்தால் காதலின் பாதை ஒருபோதும் கடினமானதாக இருக்காது. மாறாக அது ஒரு அழகான வாழ்க்கைக்கு அஸ்திவாரமாக மாறும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோவை லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.